Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
உலகத்தின் அத்தனை எச்சரிக்கைகளையும் கடந்து ஈரான் மீது நேரடி தாக்குதலை நடத்தியுள்ளது அமெரிக்கா. மூன்றாம் உலக யுத்தம் ஏற்படும் என்கின்ற ரஷ்ய அதிபர் புட்டினின் எச்சரிக்கையையும் கடந்து யுத்தம் வேண்டாம் என்கின்ற பெரும்பான்மையான அமெரிக்க மக்களின் வேண்டுகோள்களையும் கடந்து ஈரானின் மூன்று நிலக்கீழ் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதலை நடாத்தி அவற்றினை முற்றாக அழித்துள்ளது அமெரிக்கா. ஈரானின் ஃபோர்டோ, இஸ்ஃபஹான் மற்றும் நடான்ஸ் ஆகிய அணுசக்தி நிலையங்கள் மீதே இன்று காலை அமெரிக்கா பன்னிரண்டு G B U fifty seven massive ordnance penetrators என்கின்ற மிகவும் சக்தி வாய்ந்த பதுங்குகுழி தகர்ப்பு குண்டுகளையும் முப்பது டொமஹாக் குண்டுகளையும் வீசி தாக்குதல்களை நடத்தியதாக தெரிய வருகின்றது. இதில் ஃபோர்டோ நிலையத்தை மையப்படுத்தி மாத்திரம் பன்னிரண்டு குண்டுகள் வீசப்பட்டதாகவும் நடான்ஸ் தளத்தில் இரண்டு குண்டுகள் வீசப்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. G B U fifty seven massive ordnance penetrator குண்டுகளை வீசுவதற்கு அமெரிக்காவின் மிகச் சக்தி வாய்ந்த ஆறு பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் டொமஹாக் குண்டுகள் கடலின் ஆழத்தில் தரித்து நின்ற அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து வீசப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. உலகை பொறுத்தவரையில் முப்பதனாயிரம் ராத்தல் எடையுள்ள இந்த ரக குண்டுகள் இப்போதுதான் முதன் முதலாக செயற்பாட்டு ரீதியாக பயன்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் தாக்குதல் பற்றி குறிப்பிட்ட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒப்லிட்டரேட் என்கின்ற ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். ஒப்லிட்டரேட் என்றால் ஒரு இடத்தை முற்றாகவே அழித்து துடைத்தெறிந்து விடுவது என்று பொருள். Iran's key nuclear enrichment facilities have been completely and totally obliterated என்று கூறியிருந்தார். அதாவது ஈரானின் மூன்று நிலக்கீழ் அணுசக்தி நிலையங்கள் மீது தாம் தாக்குதல் நடத்தி அந்த நிலையங்களை முற்றிலுமாக துடைத்தளித்து விட்டதாக அவர் கூறியிருந்தார். அத்தோடு ஈரான் கண்டிப்பாக ஒரு சமாதானத்திற்கு வந்தேயாக வேண்டும் என்றும் ஈரானை அவர் எச்சரித்திருந்தார். அமெரிக்காவின் பரிபாசையில் சமாதானம், ஜனநாயகம், மனித உரிமைகள் போன்ற வார்த்தைகள் அத்தனையுமே அமெரிக்காவிடம் நிபந்தனையின்றி சரணாகதி அடைவது என்கின்ற விடயத்தை நோக்கி இட்டுச் செல்லுகின்ற வார்த்தை பிரயோகங்கள்தான்.
ஒரு நாட்டை பார்த்து அமெரிக்கா சமாதானத்தை நோக்கி செல்லுங்கள் என்றால், அதுவும் அந்த நாட்டை கடுமையாக தாக்கிவிட்டு சூட்டோடு சூட்டாக சமாதானத்தை நீங்கள் பேசியாக வேண்டும் என்று உத்தரவு போடுவது என்பது, நாங்கள் உங்களை தாக்குவோம், ஆனால் நீங்கள் திரும்பி தாக்கக்கூடாது, கைகட்டி வாய் பொத்தி சமாதானம் பேச வேண்டும் என்பதுதான் அமெரிக்கா கூறுகின்ற அந்த செய்தி. சரணடையுங்கள் என்பதை ராஜதந்திர வார்த்தைகளை பாவித்து சொல்லுகின்ற அமெரிக்காவின் வழமையான பாணி அது. ஈரானையிட்ட ட்ரம்பின் அணுகுமுறையை சற்று உற்று நோக்கினால் அவர் தற்பொழுது கூறுகின்ற அந்த சமாதானம் என்ன என்பதை உங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். trump ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட சந்தர்ப்பத்திலேயே ஈரானை அழிப்பேன் என்று பல தடவைகள் பேசியிருந்தார். அவர் அமெரிக்க ஜனாதிபதியாகி ஆட்சிக்கட்டில் ஏறி அமர்ந்ததைத் தொடர்ந்து மத்திய கிழக்கிற்கு நரகத்தை காண்பிப்பேன் என்று கூறியிருந்தார். ஈரானுடன் அணுவாயுதம் தொடர்பான உடன்படிக்கை ஒன்று எட்டுவதற்கான முயற்சியை மேற்கொண்டு அறுபது நாட்கள் நடந்த அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்து அறுபத்தி ஓராவது நாள் ஈரானை israel தாக்க ஆரம்பித்த போது காலதாமதமாகி அனைத்துமே முடிவடைவதற்கு முன்னர் ஈரான் அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தத்திற்கு வந்தாக வேண்டும் என்றும் இதுதான் ஈரானுக்கான கடைசி சந்தர்ப்பம் என்றும் கூறியிருந்தார். israel Iran யுத்தம் ஆரம்பமாகி ஐந்தாவது நாள் பேசிய trump யுத்த நிறுத்தம் என்கின்ற விடயத்திற்கு செல்வதில் தனக்கு உடன்பாடு இல்லை என்றும் ஒரு முடிவு முழுமையான நிரந்தரமான ஒரு முடிவுதான் எனது தெரிவு என்றும் தெரிவித்திருந்தார். மறுநாள் ஈரான் நிபந்தனையற்ற முறையில் சரணடைய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த பின்னணியில்தான் ஈரான் மீது இன்று தாக்குதல் நடாத்திவிட்டு ஈரான் சமாதானத்திற்கு வந்தேயாக வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றார் டொனால்ட் trump. அதுவும் அந்த சமாதான அழைப்பை அவர் விடுக்கின்ற போது ஈரானை குறிப்பிடுவதற்கு the bully of the Middle East என்கின்ற வார்த்தை பிரயோகத்தையும் பாவித்திருக்கின்றார். அதாவது மத்திய கிழக்கை கொடுமைப்படுத்தி மத்திய கிழக்கிற்கு தொல்லைகள் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு நாடு என்கின்றதான ஒரு சொற்பதத்தில் ஈரானை குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரான் உடனடியாக சமாதானத்திற்கு திரும்பாது விட்டால் ஈரான் மீது அடுத்ததாக மேற்கொள்ளப்பட இருக்கின்ற தாக்குதல்கள் மிகப்பெரியதாக இருக்கும். ஈரான் ஒன்று சமாதானத்திற்கு வந்தேயாக வேண்டும், அல்லது கடந்த எட்டு நாட்களில் ஈரான் சந்தித்ததை விட பல மடங்கு துக்ககரமான விளைவுகளை ஈரான் சந்திக்க வேண்டி ஏற்படும் என்று கடுமையான தொனியில் ஈரானை எச்சரித்திருந்தார். இன்னும் மிக முக்கியமான பல இலக்குகள் ஈரானில் இருக்கின்றன என்பதையும் நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்றும் டொனால்ட் trump மேலும் கூறியிருந்தார். மேலும் முக்கியமான இலக்குகள் என்று அவர் கூறுவது அயத்துல்லா அலி கமேனியை என்பது தெரிகின்றது.
ஈரானுக்கு trump முன்வைத்த சமாதான அறைகூவல் இதுதான். நிபந்தனையற்ற முறையில் எங்களிடம் சரணடையுங்கள், பேச்சுவார்த்தை என்கின்ற பேரில் வந்து சரணடையுங்கள், யுத்தத்தை கைவிட்டுவிட்டு, தாக்குதலை கைவிட்டுவிட்டு, அணுவாயுதம் என்கின்ற விடயத்தையே முற்றாக மறந்துவிட்டு சமாதானம் பேசியபடி வந்து சரணடையுங்கள் என்கின்றதான கோரிக்கை அது. ட்ரம்பின் மிரட்டலுக்கு ஈரான் ஒருபோதும் அடிப்பணிய மாட்டாது என்பதை அமெரிக்காவின் தாக்குதல் இடம்பெற்ற சில மணி நேரங்களில் ஈரானின் பதில் நடவடிக்கைகள் வெளிப்படுத்தி நிற்கின்றன. குறிப்பாக ஈரான் மீது அமெரிக்க தாக்குதல் இடம்பெற்ற சில மணி நேரத்தில் தமது அதிசக்தி வாய்ந்த ஏவுகணைகளான ஹைபர்ஷெங்கன் மிசைல்ஸினை கொண்டு israel மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தியிருந்தது ஈரான். இஸ்ரேலின் சர்வதேச விமான நிலையமான பென்கூரியன் விமான நிலையம் மீது தாம் தாக்குதலை நடத்தியிருந்ததாக ஈரான் அறிவித்திருந்தது. ஈரானின் பத்து சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் இஸ்ரேலின் டெல் அவீவ், ஜெருசலேம் உட்பட பல இடங்களிலும் விழுந்து வெடித்து கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் அச்சுறுத்தலுக்கு எதிராக அனைத்து வழிகளிலும் ஈரான் தொடர்ந்து போராடும் என்றும் தனது தாக்குதலுக்காக அமெரிக்கா அதிகம் கவலைப்படும் என்றும் ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் கூறியிருக்கின்றார். அமெரிக்கா சர்வதேச விதிமுறைகளை எல்லாம் மீறி ஈரான் மீது தாக்குதலை ஆரம்பித்துள்ளது என்றும் அவர் குற்றம் சுமத்தியிருந்தார். அமெரிக்கா சர்வதேச குற்றத்தை புரிந்துள்ளதாகவும் உடனடியாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையை கூட்டி அமெரிக்காவை கண்டிக்க வேண்டும் என்றும் ஐநாவுக்கான ஈரானின் பிரதிநிதி அமீர் ஷஹீத் இரவானி ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படும் வரை அமெரிக்கா மீது ஈரான் எந்தவித பதில் தாக்குதலையும் மேற்கொள்ளவில்லை. ஒருவேளை அமெரிக்க இலக்குகளை ஈரான் தாக்குவதற்கு முற்படுமேயானால் மூன்று வழிகளில் ஈரான் அமெரிக்கா மீது பதில் தாக்குதல்களை நடத்தலாம் என்று கணிப்பீடுகள் வெளியிடப்பட்டு வருகின்றன. ஒன்று, மத்திய கிழக்கில் நிலை கொண்டுள்ள அமெரிக்க படையினர் மீது ஏவுகணைகள் கொண்டு ஈரான் தாக்குதல்களை மேற்கொள்ளலாம். யாராலும் இலகுவில் தடுக்க முடியாத ஏவுகணைகளை இஸ்ரேலில் ஈரான் பரீட்சித்து பார்த்துள்ள நிலையில் மத்திய கிழக்கில் ஈரானை சூழ நிலை கொண்டுள்ள சுமார் நாற்பதனாயிரம் அமெரிக்க படை வீரர்களை குறிவைத்து ஈரான் தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும் என்றும் கூறப்படுகின்றது. இரண்டாவது, மத்திய கிழக்கு கடற்பகுதிகளுக்கு அமெரிக்கா நகர்த்தியுள்ள அதனது பிரமாண்டமான கப்பல்களையும் ஈரான் குறிவைத்து தாக்குதல் நடத்த முயற்சிக்கலாம். ஏற்கனவே ஹவுத்திக்களின் தாக்குதல்களினால் அமெரிக்க கடற்படை சில இழப்புகளை சந்தித்துள்ளதாக கூறப்படுகின்ற நிலையில் அமெரிக்காவுக்கு அங்கு அச்சுறுத்தல்கள் இருப்பதாகவே சில அமெரிக்க நோக்கர்கள் அச்சம் வெளியிட்டு வருகின்றார்கள்.
மூன்றாவதாக, மத்திய கிழக்கு முழுவதும் ஈரான் உருவாக்கி வைத்துள்ள அதனது துணை இராணுவ குழுக்களை வைத்து அமெரிக்க நலன்கள் மீது ஈரான் தாக்குதலை மேற்கொள்ளலாம் என்றும் சில கணிப்புகள் கூறுகின்றன. மத்திய கிழக்கில் நிலை கொண்டுள்ள அமெரிக்காவின் படை வீரர்கள் மீது ஈரான் தாக்குதலை மேற்கொண்டால் ஈரான் மீது அமெரிக்கா மேற்கொள்ளக்கூடிய பதில் நடவடிக்கை மிக மிக கொடூரமானதாகவும் கடுமையான அழிவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும் என்று கூறுகின்றார்கள் சில மேற்குலக ஆய்வாளர்கள். மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்கள் தாக்கப்பட்டால் நிச்சயமாக அமெரிக்கா மாத்திரமல்ல, நேட்டோ நாடுகளும் ஈரானுக்கு எதிரான யுத்தத்தில் களமிறங்கும் என்பதுடன் அங்கு ஏற்படக்கூடிய அழிவுகளை யாராலும் தடுக்க முடியாமல் இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. ஈரான் மீதான தாக்குதலை நடாத்திவிட்டு நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தியிருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். அந்த உரையில் ஈரானை அவர் அடையாளப்படுத்தியிருந்த முறைமையை நீங்கள் நோக்கினால் ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவின் எதிர்கால நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை ஓரளவுக்கு உங்களால் ஊகித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். கடந்த நாற்பது வருடங்களாக death to America, death to Israel என்கின்ற கோஷங்களை ஒலித்து எங்களை மிரட்டி வருகின்ற நாடுதான் ஈரான். தெருவோர குண்டு தாக்குதல்களினால் எமது மக்களின் கைகால்களை சிதறடித்து எமது மக்களை கொலை செய்து வருகின்ற ஒரு தரப்புத்தான் ஈரானின் தற்போதைய ஆட்சி. அமெரிக்கா இதுவரையில் ஆயிரம் பேரை இதனால் பலி கொடுத்திருக்கின்றது. ஈரானின் ஜெனரல் ஹசீம் சுலைமானியின் செயற்பாட்டினால் மத்திய கிழக்கிலும் முழு உலகிலும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானவர்கள் பலியாகியிருக்கின்றார்கள். இதற்கு ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டும் என்று நீண்ட காலமாகவே நான் யோசித்து வருகின்றேன். இனிமேல் ஈரானின் இந்த அச்சுறுத்தும் நடவடிக்கைக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். ட்ரம்பின் இந்த உரை பல விடயங்களை கூறி நிற்கின்றது. ஈரானையிட்ட அமெரிக்காவின் எதிர்கால நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்தி நிற்கின்றது. பாரிய அழிவுக்கு கட்டியங்கூறி நிற்கின்ற ஒரு மிகப்பெரிய யுத்தத்தின் அடுத்த அத்தியாயத்தை என்று ஆரம்பித்து வைத்துள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.